அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், துக்கம், குழப்பங்கள் பார்த்திங்கன்னா நல்ல விஷயமும் இருக்குது. அதில் ரெண்டு விதமான இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா விழிப்புணர்வான ஒரு கஷ்டங்கள், குழப்பங்கள், விழிப்புணர்வு இல்லாத ஒரு கஷ்டம், குழப்பம், ரெண்டு விஷயமா இருக்குது. இரண்டு விதமாக இருக்கின்றது. இதில் இந்த விழிப்புணர்வு இல்லாத குழப்பம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்முடைய வாழ்க்கையின் வசதிக்கை நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையின் வசதிக்காகவே நம்முடைய நேரத்தை செலவழித்து, நல்ல ஒரு குடும்பத்திற்காக நம்முடைய நேரங்களை செலவழித்து, தனக்காக வாழ்க்கை வாழாமல் தொலைத்துவிட்டு, தன் குடும்பத்திற்காக, தன்னுடைய குடும்பத்தின் சுயநலத்திற்காக, தன்னுடைய உடலையும் மனதையும் ஒரு இந்த சமுதாயத்தில் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக, தன்னுடைய ஒரு வசதிக்காக தன்னுடைய வாழ்க்கையின் முழுவதையும் தன்னுடைய வாழ்க்கையின் முழு நேரத்தையும் செலவழித்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வசதிக்காக வீடு, பெரிய வீடு, கார், பங்களா, நகை, அழகான மனைவி போன்ற பல வகையான சொத்துக்கள், நல்ல படுத்து உறங்குவதற்கு நல்ல ஒரு வசதியான ஒரு மெத்தை, நல்ல இதுதான் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதுதான் வாழ்க்கையில் முக்கியமான தேவை என்று நாம் இதை வெளிப்புறத்தில் நாம் நம்முடைய வசதிகளையும் ஒரு பாதுகாப்புக்காகவும் நம் வாழ்க்கையின் அமைத்து கொண்டோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில் முக்கியம் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு புரிய வருகின்றது, ஐயோ நம் வாழ்க்கை இதுதான் வாழ்க்கையா, இதில் நாம் இத்தனை நாட்கள் நம்ம வாழ்க்கையினுடைய நேரத்தை நாம் நம்முடைய நேரத்தை நாம் வீணடித்து விட்டோம். இந்த வாழ்க்கையை நாம் இவ்வாறு நாம் வெளிநிலையை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளியே நாம் எல்லாத்தையும் சேகரித்து விட்டோம், அனுபவித்து விட்டோம். ஆனால் வாழ்க்கை நமக்கு ஏதோ ஒரு குறை ஒன்று ஆழமாக அடி மனதில் ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அது என்ன நமக்கு புரியாது. அது என்ன ஏக்கம், என்ன கவலை, அது ஏதோ ஒரு கவலை நமக்கு அடிமனதில் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை நாம் எதையோ தொலைக்கின்றோம் என்ற ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இது நம் இத்தனை நாட்கள் நாம் எதெல்லாம் வசதி என்று நினைத்து கொண்டிருந்தோமோ அதெல்லாம் வசதி உண்மையான ஒரு வெளிப்புற வசதி தானே தவிர தனக்குள்ளே ஒரு மன அமைதி, ஒரு நிம்மதியை தரவில்லை என்ற ஒரு புரிதல் இப்பொழுதுதான் மெதுவாக வர ஆரம்பித்திருக்கின்றது.
அப்போது இந்த விழிப்புணர்வு அப்படின்னு வரும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு குழப்பம் வருகின்றது. இதற்கு முன்னால் நீங்கள் வந்து மெத்தையில் படுத்தீங்கன்னா சுகமாக தூங்குவீங்க. காலையில் தூங்கி விழித்தவுடன் மனைவி அழகான ஒரு சூடாக ஒரு காஃபி கொடுப்பாங்க. அப்படி சூடாக உட்காந்து சேரில் உட்காந்து ஜம்முன்னு டீ குடிச்சிங்கன்னா அதுதான் சுகம்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்த பிறகு மெத்தையில் சுகமாக படுத்து தூங்கிய அதே மெத்தை என்ன அது உங்களுக்கு ஒரு முள் படுக்கையை போன்று ஆகிவிட்டது. படுத்தால் நிம்மதியான இரவில் நிம்மதியான தூக்கம் இல்லை. ஐயோ, மறுநாள் காலையில் எழுந்திருக்க வேண்டும், அவ்வளவு கஷ்டங்கள். காப்பி குடித்தால் ஒரு அதனுடைய சுவையை ரசிக்க முடியவில்லை, மனம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த செகண்டில் மன அமைதி இல்லை, நிம்மதி இல்லை. இப்போ ஒரு விழிப்புணர்வு வருது. அப்போ நம் வாழ்க்கையை நாம் எதை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு விழிப்புணர்வு, ஒரு குழப்பம் வருகின்றது. இப்போ இந்த குழப்பமானது நல்லதான்னு பார்த்தீங்கன்னா கூட இது ஒரு விதமான நல்லது தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு விழிப்புணர்வு வந்த காரணத்தினால் இந்த விழிப்புணர்வான ஒரு குழப்பம் வந்துருச்சு அப்படின்னா இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆன்மீகத்தில் விழிப்புணர்வில் ஒரு படி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த விழிப்புணர்வான குழப்பம் என்பது ஒரு நல்லது தான். இத்தனை நாட்கள் வாழ்க்கையில் நமக்கு இருந்த அந்த வலி, வேதனை, கஷ்டம், துக்கம், துயரங்கள் எல்லாம், குழப்பங்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. இப்போ அதே விழிப்புணர்வானது விழிப்புணர்வின் மூலமாக நமக்கு என்னது கஷ்டம் துயரம் எல்லாமே ஒரு விழிப்புணர்வு மூலமாக வருகின்றது. அப்போ இந்த விழிப்புணர்வான கஷ்டங்கள் துயரங்கள் வந்துடுச்சுனாலே என்னது, நாம் அந்த கஷ்டம் துயரங்களை விட்டு நாம் வெளியே வரப்போகிறோம். அது நீண்ட நாள் நீடிக்காது. அதை நாம் அதற்கு தீர்வு வரும் என்றுதான் அர்த்தம். இதற்கு முன்பாக விழிப்புணர்வு இல்லாத அந்த குழப்பம், கஷ்டங்கள், வலி, வேதனைகள்லாம் அது நமக்கு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் அதுதான் வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். அப்போது அந்த விழிப்புணர்வு வந்த பின்பு நாம் அதை விட்டு புரிந்து விட்டது என்ற காரணத்தினால் நாம் அதை விட்டு வெளிவருவதற்கு நாம் முயற்சிகள் செய்வோம், வெளியே வந்து விடுவோம். அந்த கஷ்டம், துயரம், துக்கம், குழப்பங்களை விட்டு நாம் வெளிவர கண்டிப்பாக வெளியே வருவோம். இதுதான் முக்கியம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வான குழப்பம் என்பது மிகவும் நல்லது தான். இதுதான் அந்த ஆன்மீகத்தில் எடுத்து வைக்கக்கூடிய முதல் படி. ஆகவே பார்த்தீங்கன்னா நாம் நம்முடைய அந்த ஆத்ம சாதனைகள், தியான பயிற்சிகளாக மேற்கொள்வதனால் நம்முடைய விழிப்புணர்வானது இன்னும் மேம்படும். விழிப்புணர்வானது இன்னும் மேம்படும் பொழுது நமக்கு இதனுடைய வாழ்க்கையினுடைய புரிதல், நமக்கு உண்மையான தேவைகள் எது என்று நமக்கு புரிய வரும். புரிய வரும்பொழுது இது போன்ற அந்த விழிப்புணர்வு இல்லாத குழப்பங்களில் சிக்கி கொண்டு நாம் தவிக்க மாட்டோம். எது நமக்கு தேவையோ அதை நோக்கி தான் நாம் செல்வோம். அதை மட்டும்தான் அடைவோமே தவிர தேவையில்லாத விஷயத்தில் நாம் என்ன பண்ண மாட்டோம், போய் இன்வால்வ் ஆக மாட்டோம். தேவையில்லாத விஷயத்தில் போய் நம் வாழ்க்கையை வீணடிக்க மாட்டோம், நம்முடைய நேரத்தை வீணடிக்க மாட்டோம். அதனால் நம்ம தியான பயிற்சிகளை மேற்கொண்டு நம்முடைய விழிப்புணர்வை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்த்து கொள்ளும் பொழுது நம்முடைய கஷ்டம், துயரம் எல்லாமே அனைத்திற்கும் ஒரு தீர்வு வரும்.
அனைவருக்கும் நன்றி.